கவலையே பட வேண்டாம். அவனுக்கு இருக்க வேண்டிய அந்த ஃபெய்த் இருந்ததுன்னா தெய்வங்கள் தானா உபகாரம் பண்ணும். இப்ப இந்திரனை கூப்பிட்டானா, இந்திரனை பிரார்த்திச்சானா, அந்த குத்து குத்து குத்த ட்ரை பண்ண அவன் சொன்னான், அந்த தடி உள்ள வஜ்ராயுதத்தை பிரவேசிக்கிறேன். அதான் அது பொழப்பம். அந்த தடி உள்ள வஜ்ராயுதத்தை பிரவேசம் பண்ணினான். குத்திர குத்திர கும்பா குத்து கும்புன்னு பாருங்க, அடிச்ச வேகத்துல அது மொத்தம் பிறந்து பூமி பிறந்து பாதாள லோகம் வந்துட்டார். நாகலோகம் வந்துட்டார். அந்த நாகலோகத்துல பார்த்தா எல்லா பக்கமும் நாகங்கள் இருக்கு. இதுல தட்சகன் எங்க போய் தேடுறது? நாகலோகத்துக்குள்ள வந்து பார்த்தா ரங்கநாசி இருந்தது. அது உள்ள போய் எங்க தேடுறது, இவனை எங்க கண்டுபிடிக்கிறது, வழி இல்லையே அப்படின்னு பிரமிச்சு போய் நிக்கச்சே அங்க ஒரு திவ்ய புருஷன் தெய்வீக குதிரையில வந்து இந்த குதிரையினுடைய பின்பகுதியில ஊதுன்றான். அவர் ஊதுறார். ஊதுன அந்த குதிரையினுடைய காது, மூக்கு, வாய் வழியாக பயங்கரமான புகை வருது. எல்லா பக்கமும் புகை வருது. இப்ப இந்த காக்ரோச் போறதுக்கு, கொசு போறதுக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தா ஸ்மோக் போடுறா பாருங்க, குட் நைட் ஸ்மோக். குழந்தைக்கு குட் நைட் சொல்லுன்னு கவலைப்படாதீங்க, நீங்க தான் சொல்லிட்டே அப்படின்னா ஆட்டுக்காரர் சொல்லிட்டு ஆட்டணும்னே அவன் ஹீல் இடிக்கிறோட இல்லையோ. நேரடியாக நடக்காது. அதெல்லாம் கற்பனை கூட பண்ணாதீங்க. ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட்ல பார்த்து ஆசுவாசப்படுத்திக்கலாம். இத்தனை பண்ண எனக்கு அந்த சுவிட்ச் போட தெரியாதாக்கும், இதை நீங்க தான் வந்து போடணுமாக்கும், போட்டு நான் தானே போட்டு தூங்க வச்சேன், நான் தானே போட்டு தூங்க வச்சேன், உங்க அம்மாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவேன் அப்படின்னு. அதனால இதெல்லாம் பார்த்து ஏமாந்துறாரு. அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்டோட இருக்கட்டும். அந்த ஸ்மோக், அந்த அந்த புகை பிரதிபந்தகம் இல்லையா? கொசுவை விரட்டுற புகையை நாம ஏற்றி வச்சோம்னா நாம வெளில போயிட முடியும், விரட்டி விட்டுருவோம். அதுபோல குதிரையுடைய காது மூக்கு துவாரத்திலிருந்து எல்லா துவாரத்திலிருந்து புகை கிளம்புறது. அந்த புகையினால நாகங்களுக்கெல்லாம் கண்ணெரிச்சல் ஏற்படுது. அது பயந்து மயங்கி கடுப்பாய் ஒரு மாதிரி சுருண்டு வருது அந்த நாகங்கள் தான். தக்ஷகன் ஓடி வந்தான். வாசுகி சொன்னாடே, போய் கொஞ்சம் அந்த சுவாமி கிட்ட குண்டலத்தை கொடு, நீ உள்ள வந்துட்டு இதனால தான் அவருக்கு பிரச்சனை வந்திருக்கு, பாவம் அந்த சுவாமி பயப்படுறாரு பாரு அப்படின்னு கொண்டு கொடுத்தா அந்த குண்டலத்தை வாங்கி வந்துட்டார். கரெக்டா குரு பத்னி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அங்க இன்னும் பல விசேஷங்கள் இருக்கு. அந்த பாதாளத்துல அவர் பல விசேஷங்களை பார்க்கிறார். காலத்தினுடைய சக்கரத்தை பார்க்கிறார், அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஆரங்களை பார்க்கிறார், திவா ராத்திரியை பார்க்கிறார், இப்படி பல விஷயங்கள் பார்க்கிறார், ஸ்தோத்திரங்கள்லாம் பண்றார். ஒரு வழியா தக்ஷகனிடமிருந்து குண்டலத்தை வாங்கி கொண்டு வந்துட்டார். கரெக்டா குரு பத்னி இவருக்கு சாபம் கொடுக்கலாம்ன்ற சமயத்துல அம்மா இந்த ஒண்ணுனே அவ சந்தோஷமா அதை வாங்கி போட்டுட்டான். சந்தோஷமா வாங்கி போட்டுட்டான். சரி, ஓகே, சந்தோஷம்டாப்பா, நல்ல காலம், 110 நிமிஷம் நீ லேட்டா வந்துட்டியா நிச்சயம் உனக்கு சாபம் கொடுத்துருப்பேன் அப்படின்றாவோ. அடுத்து குருவிடத்துல நியமனம் வாங்கிட்டார். வெளில வந்தார். வந்ததுல இருந்து அவருக்கு காண்டு காண்டு அவ்வளவு காண்டு அவ்வளவு கோபம். ஏன்? தனக்கு இந்த மாதிரி சிரமங்கள், இவ்வளவு கஷ்டங்கள் தனக்கு ஏற்பட்டதற்கு காரணம் யாரு? தக்ஷகன்.
இவ்வளவு சிரமங்கள் தனக்கு ஏற்பட்டதற்கு காரணம் யாரு? இந்த தக்ஷகன் சர்ப்பம் தானே. அவனை நான் பழிக்கு பழி வாங்கியே தீர்வேன்னு பிரதிஜை பண்றாரு உத்தங்கர். நேரடியாக அவனை எப்படி பழி வாங்குறது, அதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னா, அப்பதான் அவர் கேள்விப்படுற, பரீட்சித்து மகாராஜன தக்ஷகன் கடிச்சுட்டான். அதன் பிறகு மந்திரிகள் தான் சேர்ந்து ஜனமேஜயனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டா. ஜனமேஜயன் சின்ன குழந்தை, பட்டாபிஷேகம் பண்ணிக்கிச்சு, சின்ன பிள்ளை, அபிமன்யுவனுடைய பேரன், சின்ன பையன் பாவம், அவனுக்கு என்ன தெரியும். கொஞ்ச நாள் ஆச்சு, அப்பாவை பத்தி அதிகமா கதை சொல்லல அந்த குழந்தைகிட்ட, விஷயங்களை சொல்லல. நம்ம அப்பா வர வந்துட்டார் போயிட்டார் அப்படின்னு தான் கதை சொல்லியிருக்காரே தவிர்த்து அப்பாவை பத்தி அதிகமான இன்ஃபர்மேஷன் ஜனமேஜனுக்கு தெரியாது. உத்தங்கர் பார்த்தார், நமக்கு சரியான சப்போர்ட் யாரு அப்படின்னு கேட்டா ஜனமேஜயன் தான் அப்படின்னு ஜனமேஜயனுடைய சபைக்கு வர. அந்த காலத்துல ராஜாக்கள் இந்த பண்டிதாள் நல்ல நல்ல ஒரு பிரம்ம தேஜஸோட வரக்கூடியவாளை பார்த்தா ஓடி வந்து அவளை உபசாரம் பண்ணி பிரணாம நமஸ்காரங்கள் பண்ணி அவளுக்கு தேவையானதெல்லாம் கேட்டு அவளை சந்தோஷப்படுத்துவான் ராஜா. அந்த மாதிரி என்னென்ன உத்தங்கர் ஒரே வார்த்தை கேட்டார், ஏன்பா உங்க அப்பா போயிட்டாரே, அக்கிரமமா அநியாயமா அவரை ஒருத்தன் கடிச்சு கொலை பண்ணினானே, அவனை பழிவாங்கணும்னு உனக்கு தோணலையான்னு கேட்டார். ஜனமேஜயனுடைய மனசுல அந்த பழி வாங்கும் எண்ணத்தை விதைக்கிற உத்தங்கர். ஏன் அவர் தட்சகனை பழி வாங்கணும், அவர் தட்சகனை பழி வாங்கணும், அதுக்காக கேட்கிற உனக்கு தோணலையா? என்ன சுவாமி என்ன சொல்றீங்க? இதோ மந்திரிகள்லாம் இருக்கான், இவெல்லாம் வயசுல மூத்தவான், உனக்கு சின்ன வயசுல பட்டாபிஷேகம் பண்ணி வச்ச, ஆனா உங்க அப்பா எப்படி இறந்தார் அதை பத்தி யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட சொல்லியிருக்காளா, நீ கேட்டிருக்கியா? இப்ப கேடு ஆவாத. மந்திரிகள்லாம் சொன்னா ஆமா. இதனுடைய பின்னணியில மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக், இதனுடைய பின்னணியில ஒரு பெரிய கதை இருக்கு. பரீட்சித்து மாமன்னன், பாண்டவ வம்சம், அபிமன்யுவினுடைய பிள்ளை, பாண்டவர்கள் ஆயிடுத்து அவ காலம் மகாபிரஸ்தானம்னு சொல்லுவா, சொர்க்காரோகணம்னு பேரு. அதெல்லாம் முடியும் அந்த சமயம். அப்ப என்ன பண்றான், ராஜ்யத்தை யார்கிட்ட ஒப்படைக்கிறது? இனி அபிமன்யு முதலானவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அபிமன்யுவே இல்லையே, உத்தர மட்டும்தான் இருந்தான். உத்தர கர்ப்பவதியா இருந்தான். அந்த கர்ப்பத்தை அழிப்பதற்கு அஸ்வத்தாமா முயற்சித்தான், அபாண்டவாசிரத்தை பிரயோகம் பண்ணான். கிருஷ்ண அனுகிரகத்தினால அர்ஜுனன் அஸ்வத்தாமாவை கட்டி இழுத்துன்னு வரான். சேர்க்கால தம்ஜுகுப்சிதமன் கர்மானம் பசுவத் பாசபத்தம் பாகவதம். உலகத்துல யாருமே ஏன் துரியோதனன் உட்பட சீச்சின்னு வெறுத்து ஒதுக்கும் நீச்சமான காரியத்தை பண்ணிருக்கான் அஸ்வத்தாமா. என்ன சௌத்திக வதம் பண்ணிட்டான் சுவாமி. எப்படி இருக்கும்? சௌத்திக வதம் பண்ணிட்டான். பாசறையில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாண்டவர்களுக்கு திரௌபதிக்கு பிறந்த பிள்ளைகளை கொன்று விட்டான். 5 குழந்தைகளை பறி கொடுத்து திரௌபதி கதறின்னு இருக்கா. அப்ப அஸ்வத்தாமாவை கட்டி இழுத்துட்டு வரான்.
அர்ஜுனன். என்ன பண்ணா தெரியுமா திரௌபதி? இதெல்லாம் தான் நமக்கு கூஸ் பம்ப்ஸ், இதெல்லாம் தான் நமக்கு மெட்டீரியல். நம்ம லைஃப்ல நாம எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இந்த கதை நமக்கு தேவையில்லை. ஆனா இந்த கதையில வரக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து தான் நமக்கு முக்கியம். தேர்கால கட்டி அஸ்வத்தாமாவை இழுத்துட்டு வரச்சு திரௌபதி பிள்ளைகளை பறி கொடுத்தவள் கைய கூப்பி ஆச்சாரிய புத்திரருக்கு நமஸ்காரம். யார் சொல்லுவா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இவள் என்ன பண்ணாலும் உலகம் அவளை தப்பா சொல்லாது சுவாமி. அவள் என்ன வேணா பேசலாம். 5 பிள்ளைய வெட்டி போட்டவன் எதிர வந்து நிக்கிறான், கட்டி வச்சிருக்கான் அவருடைய கணவன் அர்ஜுனன். அவனை குத்துரா குல்லுடா அடிடான்னு 2 தொடப்பத்தை எடுத்து அடிச்சா கூட லோகத்துல யாரும் வந்து சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் வைத்தறிச்சல் ஐயாது பெத்த வயிறு அவனுக்கு அப்படி பத்திரி எரியறது. அவன் என்ன வேணா தப்பு இல்லை. ஆச்சாரியன் புத்திரனுக்கு நமஸ்காரம். பண்புன்னா இது பண்பு இல்லையா? கிருஷ்டான பேர் திரௌபதிக்கு, சாட்சாத் எம்பெருமானுடைய தங்கை இல்லையா? அந்த பண்பை காண்பிக்கிறான் அவன். கிருஷ்ணன் சொன்னா அர்ஜுனா கொல்லுடா இவனை கொல்லாதீங்க, குருபுத்திரனை கொல்லாதீங்க, தப்பு, இந்த காரியத்தை பண்ணாதீங்க. அப்ப கிருஷ்ணன் சொன்னான், அர்ஜுனா பாரு, அவ சொல்றதையும் கேட்கணும், நீ பிரதிஜை பண்ணிருக்க, என்ன பண்ண போற அப்படின்னு நினைச்சதா அந்த சிரோமணி சேதனம் பண்ணிட்டான். அவன் தலையில இருந்த ரத்தத்தை அறுத்து எடுத்துட்டான் அஸ்வத்தாமா. அதுக்கு முன்னாடி திரௌபதி ஒரு வார்த்தை சொல்றான், யாராலையும் அந்த மாதிரிலாம் பேசவே முடியாது. That is the greatness of Draupadi. எத்தனை கஷ்டங்கள், எவ்வளவு துயரங்கள், எப்படி அபமானங்கள், என்னென்ன அவமானங்கள், அத்தனையும் தாங்கிக் கொண்டு ஒரு பதிவிரதை லோகத்துல நிக்கிறா இப்படி பரியந்தம் அப்படின்னு கேட்டா அதுதான் திரௌபதியினுடைய கேரக்டரைசேஷன், அவளுடைய பெருமை. அவ சொல்றான் அர்ஜுனனை பார்த்து, நமக்கு பிள்ளைகள் யாரும் இல்லை. பாண்டவர்களுக்கு திரௌபதியினிடத்தில் பிறந்த பாண்டவகுமாரர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள் அஸ்வத்தாமாவினால. ஆனா எனக்கு பர்த்தாக்கள் கணவன்மார்கள் நீங்க இருக்கே. ஆனா குரு பத்னி கிருபி, துரோணருடைய மனைவி, அஸ்வத்தாமாவுடைய தாய், கிருபாச்சாரியருடைய சகோதரி கிருபி, அவள் உசுரோடு இருக்கா. கணவனையும் இழந்து பிள்ளையும் அவள் இழந்தான்னு சொன்னா நம் ஆச்சாரிய வம்சத்திற்கு நாம இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா? வேண்டாம். கிருபிக்கு ஒரு ஆஸ்வாசம் வேண்டாமா? ஒரு ஆறுதல் வேண்டாமா? அஸ்வத்தாமா ஒன்றும் பண்ணாதீங்க. சுவாமி, துக்கம்ன்றது எல்லாருக்கும் வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆட்டிடியூட். அந்த துக்கம்ன்றதுடைய லெவல் வேற. ஒருத்தருக்கு பென்சில் பேனா தொலைஞ்சு போனா கூட துக்கம் தான், ஒருத்தருக்கு போன் தொலைஞ்சு போனா துக்கம் தான், ஒருத்தருக்கு 10,000 ரூபாய் தொலைஞ்சு போனா துக்கம். ஆனா பெரிய துக்கம் இது அவளுக்கு. உலகத்தினுடைய பார்வையிலே இது பெரிய துக்கம். அந்த துக்கத்துல இருக்கிறவள் கூட தன் நிலை மாறாமல் இருந்து பேசினாலுடையோ அந்த பண்பான கத்துக்கணும் சுவாமி. அதுக்குதான் பாரதம், அதுக்குதான் பாகவதம்.
அந்த மெச்சூரிட்டி, அந்த அப்ரோச், அந்த அந்த கிளாரிட்டி ஆஃப் திங்கிங், எப்படி அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணணும். ஆவேசப்பட்டு கத்தினாலும் உலகம் ஒத்துக்கும், ஆனா அதை பண்ணலையா. அப்புறம்தான் அஸ்வத்தாமா அவன் சிரோமணி இருந்து விடுவித்தார். அப்பயே படங்கள் அஸ்வத்தாமா அபாண்டவாஸ்திரம் பிரயோகம் பண்ணி கர்ப்பத்தை அழித்தான். ஓடி வரா உத்தரை, ஐயோ கிருஷ்ணா நான் போனா போனேன், ஆனா தயவு செய்து என்னுடைய கர்ப்பத்தை ரட்சிக்கணும். இது பாண்டவ வம்சம், இனிமே பாண்டவர்களுக்கு பிள்ளை பிறக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நீ பாண்டவர்கள் யாரை வச்சு பிரஜா பரிபாலனம் பண்ண முடியும், அதனால நீ காப்பாத்து கிருஷ்ணா அப்படின்னு கிருஷ்ணன் உத்தரையினுடைய கர்ப்பத்திற்குள்ள போய் இருந்து அந்த அஸ்திரத்திலிருந்து காப்பாற்றினான். உத்தரை தன் சிறுவன் உய்ய கொண்ட உயிராளன் உரையும் கோவில் ஆழ்வார். திரௌண்யஸ்திர விப்ளுஷ்டமிதம் மதங்கம் சந்தான பீஜம் குரு பாண்டவானாம் ஜுகோபகுக்ஷிங்கநாத்த சக்கரஹ மாதுஷ்சமேய சரணம் கதாயாஹ. தசமஸ்கந்தத்துல பரீட்சித்து கேட்கிறான் சுகபிரம்மத்துல இருக்கிற அஸ்வத்தாமா விடுத்த அபாண்டவாஸ்திரம் அம்மாவுடைய கர்ப்பத்துல இருந்த என்னை கொளுத்திட்டே, அதிலிருந்து எவனொருவன் என்னை ரட்சித்தானோ என்றும் மறந்தறியேன் என் நெஞ்சத்தை வைத்து நின்றும் இருந்தும் நெடுமாறை என்றும் திருவிருந்த மார்பன் சிறியவர்களுக்கானாய் கருவிருந்த நாள் முதலா காப்பு. நான் கருவில் இருந்த சமயத்தில் என்னை ரட்சித்தானே பெருமாள். அந்த சரித்திரத்தை சொல்லுங்கோ சுவாமி. கிருஷ்ண சரித்திரம் கேட்கிறான் 10வது ஸ்கந்தத்துல. அதை சொல்லுன்றான். பெருமாள் ரட்சித்தார். விஷ்ணுவினால் ரட்சிக்கப்பட்டதனால அவனுக்கு விஷ்ணு ராதம் என்று பெயர். தான் யாரால் ரட்சிக்கப்பட்டவோ அவன் யார், அவன் யார் என்று அப்படியே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டே இருந்தான். அதனால அவனுக்கு பரீட்சித்து அப்பேற்பட்ட பரீட்சித்த மகாராஜா பாண்டவர்களாலே முடிசூட்டப்பட்டு அவன் தர்ம பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் பசி தாகம், அதனால் சமீகர் அந்த அங்கிரஸ் மகரிஷி அவருடைய தபோவனத்திற்குள்ள போனான். ஒரு மகரிஷி கண்ண மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கு. இவன் அப்படின்னா ஒன்றும் நடக்கல, வாயை திறக்கல, கோபம் வந்தது. பசியினால, அந்த பசின்றதால அந்த சமயத்தை பொறுத்து கொள்ளாமல் நாம கொஞ்சம் கோபப்பட்டோம்னா எல்லாம் மாறிடும். அந்த சுச்சுவேஷனே மாறிடும். ஆபீஸ்ல இருந்து பசியோட வரோம்னா அந்த சமயத்துல நாம எதிர்பார்க்கிற ஆகாரம் ரெடியா இல்லைன்னா கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணினோம்னா சுச்சுவேஷன் எல்லாருக்கும் ஈஸியா போயிடும், சௌக்கியமா போயிடும். அப்புறம் பேசினால் கூட அது தப்பா படும். ஆனால் அதே கோபத்துல அதே வேகத்துல நாம பேச ஆரம்பிச்சோம்னு சொன்னா சுகமா இருக்க வேண்டிய அன்றைய மாலை பொழுது வீட்டுல நரகமா மாறும். பரீட்சித்துக்கு பசி ஏற்பட்டது, தாகம் ஏற்பட்டது. வந்தான். இந்த மகரிஷி வாயை திறக்கல, கண்ணால பார்க்கல, கோபம் வந்தது. மூலையில ஒரு பாம்பு செத்து கிடந்தது. அதை வில்லு நுனியில எடுத்து அவர் கழுத்துல போட்டு போயிட்டான்.
மகரிஷியுடைய பிள்ளை வந்தான். மற்ற பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கான். அந்த பசங்கள்லாம் சொன்னான், டேய் உங்க அப்பா பணத்தை தூக்குறாரா, உங்க அப்பா பணம் தூக்குறாரா அப்படின்னு அவரை கேள்வி. அந்த பிள்ளைக்கு கோபம் தாங்கல, ஓடி போனான். அப்பா கழுத்துல இருந்த அந்த பாம்பு தூக்கி போட்டான். யார் இந்த அடாத செயலை செய்தாரோ, யார் இந்த அடாத செயலை செய்தாரோ, இப்படி ஒரு ஆக்கிரகமான செயலை செய்தவன் யாராயிருந்தாலும் சரி, இன்றிலிருந்து ஏழாவது நாள் தக்ஷகன் என்னும் கொடிய சர்ப்பத்தினாலே தீண்டப்பட்டு அவன் மரணத்தை தழுவட்டும் சாபம் கொடுத்தான். மகரிஷி பிள்ளையா மட்டும் இருந்தான, மகரிஷி பிள்ளையா இருந்தாலும் அவனுக்கு தபசும் இல்லை, அவனுக்கு அந்த வீரியம் உண்டு, அந்த பிரபாவம் உண்டு. சாபம் கொடுத்தான் சுவாமி, சாபம் கொடுத்தான். அவன் அப்பாவை கட்டிட்டு அழுதான். அப்பா கண் திறந்து பார்த்தான், என்னடா பிள்ளை, என்னடா என்னடா சமாச்சாரம்? அப்பா இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணிட்டான், இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணிட்டான். யாரா பண்ணான்? பரீட்சித்த மகாராஜா. பரீட்சித்தா மாமன்னா நம்ம ராஜ்யத்துக்கு நம்ம ஆசிரமத்துக்கு வந்தானா? டேய் அவனுக்கு சாப்பிடறதுக்கு தீர்த்தம் கொடுத்தியா? அதிதி சத்காரம் பண்ணியா? ஐயோ அப்பா என்ன நீ அப்பாவியா ஒரு கேள்வி கேட்கிற, அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிருக்காங்க. தர்மராஜா பாண்டவர்களுடைய வம்சம் தான் அவன். நாம தான் இன்னைக்கு அமைதியா ஆசிரமத்துல எந்த குறையும் இல்லாமல் தவம் செய்கிறோம்னு சொன்னா அதற்கு பரீட்சித்தினுடைய ராஜ்ய பரிபாலனம் தான் ரீசன். பாசிட்டிவ் திங்கிங் பாருங்க. அங்க எங்க பாம்பு போட்டு போனா அயோக்கிய ராஜா வராம என்ன பண்ண நீ அவனுக்கு சாபம் கொடுத்தா ஓகே பாய் பியூட்டிஃபுல் சூப்பர் நல்ல காரியம் பண்ண, இப்பதான் நான் என்னுடைய பிள்ளை சபாஷ் சொல்லிருக்கணும் ஐயா. அப்படி சொல்லிருக்கோம். ராஜா வந்தான். அந்த ராஜாவுக்கு நான் கவனிக்காம இருந்துட்டேனே, நான் தபஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? ராஜான்றவன் சாட்சாத் விஷ்ணு ஸ்வரூபம் இல்லையா? வந்த ராஜாவை உபச்சரிக்காம போயிட்டனே, நீ யாரும் உபச்சரிக்க கூடாதா? ஏப்பா இப்படி கேட்கிற? கோபத்துல நான் அவனுக்கு சாபம் கொடுத்து சாபம் தப்பு பட்டுதான். இல்லப்பா என் மனசு கேட்கல. ஏய் அவனுக்கு இன்னும் தபஸ் சித்திக்கிற பத்தியா? சாபம் கொடுக்கறதுக்கு தபஸ் சித்திச்சுடுதுன்னு நினைச்சுக்காத. தபஸினுடைய பெருமையே பொறுமை. சாபம் கொடுக்கறதா பெருமை? நான் சாபம் கொடுக்குறேன், ஏன்னா அவன் பரீட்சத்தை செத்து போயிடுவான், எவ்வளவு பெரிய தபோபலம். அது விஷயம் இல்லடா. தபஸுக்கு அடையாளமே பொறுமை தான்டா. இந்த பொறுமை உங்ககிட்ட இல்லையே, உன் தபஸ்வின்னு நான் எப்படி சொல்றது? என் பிள்ளை தபஸ்வின்னு சொல்லிக்கிற பெருமை எனக்கு இல்லை. சுவாமி இவன் சொன்ன வாக்கு பலிக்க போகுது. ஏழாவது நாள் தக்ஷகன் தீண்டி பரீட்சித்து இறக்க போகிறான். ஆனால் இவனுக்கு தபசு இல்லை தர அப்பா. அதான் மகரிஷி. தபஸினுடையதான பெருமையை நாம என்ன தெரியுமா மேஜிக் பண்ணினால்தான் இப்பெல்லாம் ஒத்துப்பா மகாத்மாக்கள் பார்த்து அப்படி இப்படி கையை காலாட்டி விபூதி எடுக்கணும், குங்குமம் எடுக்கணும், மஞ்சள் எடுக்கணும், அப்படிலாம் பண்ணாதான் இன்னைக்கு ஜனங்களுக்கு பிடிக்கவே தவிர்த்து நல்ல வார்த்தை சொல்லி நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து மக்களுக்கு நன்மார்க்கத்தை உபதேசம் பண்ற மாதிரி லட்சியம் கூட பண்ண மாட்டாங்க.
தபசுனாலே மேஜிக் பண்ணணும், ஏதாவது மிராக்கிள் பண்ணணும், அப்பதான் ஒத்துப்பான் லோகத்துல. அபத்தம் இல்லை, அப்படிதான் இருக்கு லோகம் இன்னைக்கு. முடியாது. முதல்ல இதை பரீட்சித்துக்கு இன்ஃபார்ம் பண்ணு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பரீட்சித்துக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்ட்டான். ஏற்கனவே பரீட்சித்த மனசுல ரொம்ப வேதனையோடு இருக்கான். நான் ஏன் இப்படி பண்ணினேன், பசி தாகத்துல தப்பு பண்ணிட்டேனே, கொஞ்சம் பசியை பொறுத்துட்டு இருக்கலாமே, நான் பொறுத்துக்காமல் மகரிஷி கிட்ட அபச்சாரப்பட்டு உடனே இந்த அபச்சாரத்துக்கு என்ன பிராயச்சித்தம்னு தெரியலையே, இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கா, என்ன வழி இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டே வந்தவன் இந்த சாபம் அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. ரொம்ப சந்தோஷம்டாப்பா, நான் பண்ணினதுக்கு பெருமாள் எனக்கு பிராயச்சித்தம் பண்ணிட்டார் அப்படின்னவன் யோசிச்சான். இதுல இருந்து இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும்போது, பாகவதத்துக்கு இங்கேயும் ஒரு வித்தியாசம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும்போது என்ன, ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அப்புறம் மனசு வருத்தப்பட்டேன், இதுக்கு இவ்வளவு பெரிய சாபமா? உடனே இன்ஜினியர்ஸை கூப்பிட்டான். ஒரே நாள்ல ஒரே தூணுக்கு மேல நிக்கக்கூடிய ஒரு மாளிகையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வச்சான். Within one day. JCB வந்துதா, ரோவர் வந்துதா, பூமியை புடைஞ்சானா, ரயில்வே எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி பராமரிப்பு பணிகள் நடப்பதினால எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி நிறுத்தினானா? ஒன்னும் பண்ணல சுவாமி. ஒரே நாள்ல ஒரு தூண்ல மேல வந்து ஒரு பெரிய பவனத்தை நிர்மாணம் பண்ணிட்டா இங்கேருந்து யாரும் ஏறி வர முடியாது, யாரும் கிட்ட வர முடியாது. அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுட்டான். எப்படி வரான் தக்ஷகன் பார்த்துடலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டான் பரீட்சை. அந்த சமயத்துல கௌஷிகன் ஒரு பிராமணன் தபஸ்வி, அவன் ராஜாவை பரீட்சித்த தக்ஷகன் கடிக்க போறான், அவனை காப்பாத்தினோம்னா இந்த சமயத்துல நமக்கு நல்ல சம்பாவனை கிடைக்கும்னு அவன் நினைச்சிட்டு ராஜாவை பார்க்கறதுக்கு, ஏன்னா எப்பேற்பட்ட அனகொண்டா பாம்பு முழுங்கினாலும் உழைக்க வைக்கக்கூடிய விஷ வைத்தியம் இவங்கிட்ட இருக்கு. ஆகையால நான் எங்க ராஜாவை பழைக்க வச்சேன்னா என்ன, ராஜாவை பழைக்க வச்சா எவ்வளவு சம்பாவனை பண்ணுவான், அன்இமேஜினபிள் சம்பாவனை கிடைக்கும் இல்லையா? அந்த சம்பாவனையை வாங்கிக்கலாம்னு இவன் வேகமா வரான். இவன் சம்பாவனை கோசலம் வரான்றத கரெக்டா ஸ்மெல் பண்ணி அதை தெரிஞ்சுட்டு தக்ஷகன் இவனை வழியில நிறுத்துறான். எங்க போற? ராஜா கிட்ட போற. எதுக்கு போற? அவனை உயிர் பழைக்க வைக்க போற, எனக்கு சம்பாவனை கிடைக்கும். தக்ஷகன் கடிச்சானா ஒருத்தரால உலகத்துல படைக்கவே முடியாது. அதுக்கெல்லாம் மருந்தே கண்டுபிடிக்கல. சீரம் இன்ஸ்டியூட்ல இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கா, அதனால மருந்து கண்டுபிடிக்கல, சாத்தியமே இல்லை. தக்ஷகன் அவன் தாத்தா வந்து கடிச்சாலும் என்னால பழைக்க வைக்க முடியும். நான் தக்ஷகன் என்ன பெரிய விஷயம், அவன் தாத்தாவே வந்து கடிச்சாலும் என்னால பழைக்க வைக்க முடியும். அப்படியா? முடியுமா? முடியும். சரி, நான் தான் தக்ஷகன். ஓஹோ, எனக்கு சம்பாவனை கிடைக்க கூடாதுன்ற வயத்தறிச்சல்ல தடுக்கிறீரா நீ? பா, ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு தேவையான பணம் எவ்வளவோ நான் கொடுக்குறேன், அதை விட 2 பங்கு அதிகமா கொடுக்குறேன். ஆனால் நீ உன்னுடைய சக்தியை நிரூபணம் பண்ண.
சக்தியை நிரூபணம் பண்ணிட்டியானா நீ அங்க போகக்கூடாது. உனக்கு தேவை பைசா தானே, உனக்கு தேவை பைசா தானே, நான் கொடுக்குறேன் சொல்லிட்டான் தக்ஷகன். என்ன பண்ணணும்? அங்க ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு, பிரம்மாண்டமான ஆலமரம், நூற்றுக்கணக்கான வருடங்கள் வைரம் பாய்ந்த ஆலமரம். அந்த ஆலமரத்தை நான் கடிப்பேன், கடிச்ச நாளில ஆலமரம் அப்படியே கருகி போயிடும். எங்க உன்னால முடிஞ்சா அந்த ஆலமரத்தை மறுபடியும் துளிர்க்க வை பார்க்கலாம்னு சொன்ன உடனே ஆகட்டும்னா தக்ஷகன் ஒரு போடு போட்டான் சுவாமி. கண்ணுக்கு உடனே அந்த ஆலமரம் புஷ்ஷு அப்படியே பத்தில எரிஞ்சு கருகி போயிடுச்சு. என்ன வருஷம் எப்பேற்பட்ட வீரியம் இது, கடிச்சா பரீட்சைன்னா அவ்வளவுதானே, மொத்தம் முடிஞ்சு போச்சா? ஒரு இலை சறுக்கு விடாம மொத்தத்தையும் கருக்கிட்டியா? அப்புறம் பச்சை கச்சை எதுவும் இல்லையே, எல்லாம் முடிஞ்சு போச்சா? ரைட் அப்படின்னா உக்காந்தான், மந்திரத்தை ஜபம் பண்ணினான். அடுத்த க்ஷணம் அந்த ஜபம் பண்ணின ஜலத்தை புரோட்சிச்சான். மறுபடியும் ஆலமரம் முன்ன காக்க பச்சை பசேல்னு குடிச்சு. தக்ஷகனுக்கு புரிஞ்சு போச்சு, ஓ இது பெரிய பிரபாவட்டா, நாம என்னமோ நினைச்சோம், நம்மளை காத்த இவன் பல பதக்கு வீரியவான், சரி நீ போகாத, நான் பேசுறபடி உனக்கு டபுள் சம்பாவனை கொடுக்குறேன் இந்தா அப்படின்னு அவனுக்கு நன்னா திரவியங்களை கொடுத்து பொண்ணும் வைரமும் வைடூரியம் கொடுத்து நீ கிளம்புன்னு பேக் பண்ணி அனுப்பிச்சுட்டான். ஆனா இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த conversation between Takshakan and Kaushikan தானே, நடுவுல வேற யாருக்கும் தெரியாதே, யாரும் பார்க்கலையே, எங்கேயோ ஒரு காட்டுல தன்னந்தனியில நடந்த விஷயம் தான் இது. இதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் யாரு கொடுத்தா? இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னு உலகத்திற்கு எப்படி தெரிஞ்சது? பாரத ரகசியம் நாளை தொடரும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நம. ஸ்ரீ கிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்தம் சமதீதவந்தம் வத்சாபிச்சாரம் விருஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்ய சிம்மம் பிரணமாமி நித்யம். ஸ்ரீமதே வாத்ச ஸ்ரீகிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நம. அஸ்மத்குருப்யோ நம.